வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பசங்களெல்லாம் வணக்கம் சார். இன்றைக்கி பசங்கள்லாம் லீவு தானே இன்றைக்கி ஸ்கூல்லாம்?
ஆமாம்,
லைட்டாக தூரல் இருந்தாலும் விடுறதில்ல. நேற்று ஒரு நாள் தான் விட்டேன், கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு இந்த சோம்பேறித்தனம். இன்றைக்கி ஆஸ் யூஸ்வலாக ஒரு பதினஞ்சு ரெண்டு போயாச்சு, சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணியாச்சு. பசங்க மேஜிக் பண்ணு மேஜிக் பண்ண சொல்கிறாங்க. ஒரு மேஜிக் பண்ணி காமிச்சு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
இப்போ இன்னொரு மேஜிக் பண்ண உங்களுக்கு அவ்வளோதானே? சரி ஓகே, ஒரு மேஜிக் பண்ணிட்டு கிளம்பிடுறேன். அது என்ன மேஜிக் நீங்களும் பார்க்குறீங்களா? பாருங்கள், பண்ணிடலாமா? அது சிம்பிள் மேஜிக் தான், காயின் மேஜிக் தான். என் கையில் செக் பண்ணுமா? சரி, நான் ஃபுல்லாக செக் பண்ணு, எதுவும் இல்லைல்ல? ரெடி, கை வை, ரெடி, ஒன் டூ த்ரீ. இருக்கா பாரு? இல்லை, ஒன்றும் பண்ணாத. ஷர்ட் லூஸ் பண்ணு, காலம் லைட்டாக இது பாரு, இந்த இடத்துல இப்படி ஷேக் பண்ணு. ஆ, இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா தெரில? எப்படி சூப்பரா? சில பேர் இந்த ஆச்சரியத்தில் கிளாப் பண்ண மறந்துடுவாங்க. Thank you. இன்னும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி வீட்டு கிளம்பிட்டேன். பாய் பாய் பாய். விளாடுங்க, போய் விளாடுங்க.
Thanks uncle.
லைட்டாக தூரம் நின்று போச்சு, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் இந்த கிளைமேட்லேயும் இப்படி வேக்குது பாருங்கள் எனக்கு. ஸோ ஒரு நாளைக்கு கொஞ்ச நாச்சும் ஒரு நாற்பது நிமிஷம் ரெண்டு முப்பது நிமிஷம். நேற்று இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம், டாக்டர் சொன்னாங்க, கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு பாடி குறையுதோ இல்லையோ கொஞ்சம் உயிரோட இருப்பீங்க, லெஸ் எக்ஸசைஸ் சூன் டை அப்படி சொன்னார். சார் நான் சாவத்தை பற்றி பிரச்சனை இல்லை, என் தம்பிக்கு அப்புறம் போனால் பரவாயில்ல. ஓகே, இன்னும் எந்திரிச்சிக்க மாட்டான். எழுப்பிட்டு வந்தேன் எந்திரின்ட்டு, எந்திரிச்சிக்க மாட்டான், அவன் முடியல அவனால் வர வர. ரே தண்ணி ஊற்ற போகிறேன்.
Ah.
Good morning.
One.
இதுதான் லேட் ஆகிடுச்சு அன்றைக்கி.
ம்.
ம் சரி, கை கொடுனா கை கொடுக்க மாட்டான். கை கொடு,
When when
கை கொடுக்க மாட்டான். கை கொடு, கை கொடு, கை கொடு, கொடு
நோக்கு நோக்கு வானா வானாக்கை வானா
கொடு, கை வை.
வானா.
என்னது வேணாம் ஆனா ஊனான்ட்டு இவனால் ப்ராப்பராக வந்து. ஆ சரி சரி, நீ எந்திரிச்சு உட்கார, கொஞ்சம் கோவம் வந்ததெல்லாம் சொன்னான். அதான் தூங்கிட்டான். தண்ணி ஊற்ற போகிறேன் நான், ஏற்கனவே ஒரு தண்ணி சூடாயிடுச்சு. முப்பது நிமிஷம் ஒரு தண்ணி வச்சேன். நீங்கள் ஃபேன் போட்டு போடுவேனே. ஆ ஒரு தண்ணி முடிய போகுது. இங்கே பாருங்கள், வச்சுருக்கேன். பன்னெண்டு நிமிஷம் முப்பது நிமிஷம் வச்சுட்டு போனேன். இப்போ ஒரு தண்ணி முடிய போகுது.
நான் பார்க்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. காய் சூரி
வந்து போச்சு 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 வந்து போச்சு.
காயா. ஆ சரி சரி. வணக்கம் சொன்னேன் எல்லாருக்கும்.
வணக்கம்.
ம் அப்புறம் என்ன கேட்பேன்? இரு வரேன்.
ஐயோ
ம் கால் மேலே வச்சுக்கோ, கீழே வைக்காத, சில்லுன்னு இருக்கும். கீழே வச்சா கீழே வைக்காத. இங்கே பாருங்க, கால் அந்த இடத்துல நிற்கும்.
பாபா தோனாயே தோனாய்.
பாய். ஏன் அந்த இடத்துல நிற்குது? ஐ கிள்றேன் கிள்றேன் கிள்றேன். சரி வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
கழுத்து கழுத்து கழுத்து. ஆ குட். வணக்கம், நல்லா இருக்கலான்னு கேளு கேளு.
ம் நாளை நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு இன்னைக்கு காப்பி நைட்டு இட்லி தோசை அபர்ணம் சப்பாட்டு லட்டு வெண்டைக்காய்
வெங்காயமா? வெங்காயம் வெங்காயம் பிரியாணி.
வெண்டைக்காய் பியானு பியானு
வெங்காயம் என்ன தின்னுவாங்களா? வெங்காயம் என்ன தின்னுவாங்களா?
பியானு வெண்டைக்காய் அவக்காய் முள்ளங்கி கழுப்பு
ம் ஆ
பின்
பீன்
கழுப்பு கத்திரிக்காய் ரொட்டி
ம் ம் ஆ இரு, தலை மட்டும் சரி பண்ணு. நீ பேசு, நீ பேசு, நான் தலையை சரி பண்ணுறேன். நீ பேசு, நான் தலையை சரி பண்ணுறேன். நீ பேச, நான் உன்னை வாயில கை வைக்கிறேன்.
ரொட்டி
நான் தலையில கை வைக்கிறேன்.
ரொட்டி
ம்
ஜம் ஜம்
சரி, அதெல்லாம் ஓகே. லைட்டாக எந்திரிச்சு உக்கார். நீ எந்திரிச்சு உக்கார், நீ எந்திரிச்சு உக்காரு.
செக்கப்பக்காய் செக்கப்பக்காய் கோ ஃபை கோ காய் கத்திரிக்காய்
நீ நீ எந்திரிச்சு உக்காந்து பேசு. ஆ அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. கோஸ் கோஸ் சாப்பிட்டுன்னு நம்ம பேச கேட்க மாட்டாங்க அவன். சரி.
முள்ளங்கி அவக்காய் லட்டு பாயசம் பூந்தி காந்தி
ஆ ம் ஆ ஆ பூந்தி, ஆ, காந்தி, நேரு. சரி, ட்ரை பண்ணி எந்திரிச்சு உட்கார பார்க்கலாம். ஃபோன் வருதுடா. ஏர்டெல் வந்து ஃபோன் வருது. Your pack will be expired, recharge ரீசார்ஜ்னு வருது. சரி, எந்திரிச்சு உட்கார். சூரிய எப்படி எந்திரிச்சு உட்காரான் பாருங்க, கிளவரா. ட்ரை பண்ண சூரி, எந்திரிச்சு உட்காரு.
ராவோ
ஆ பற்றி திட்டுவான் எழுந்து உட்காரப்போ. அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவான். அப்புறம் காலாட்டுவான், அப்புறம் கையாட்டுவான், திட்டுவான். ஒரு தண்ணி ஊற்ற போகிறேன், பன்னெண்டு நிமிஷம் தான் இருக்கு, ஒரு தண்ணி ஊற்ற போகிறேன். முடியுமா? இல்லாட்டி நாளைக்கு ஏற்றிருக்கிறேன்.
நாளை மாலை ஏழு ஏழு காலை ஏழு.
நாளை மாலை வரைக்கும் பத்து, மாலை வரைக்கும் பத்து. சரி சரி சரி. ஆ சரி, ஓகே.
சரி சரி எந்திரிச்சு உட்காரு.
மாலை. பகல்.
ஆ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்,
மாலை ஏழு.
சூரிய எப்படி எந்திரிச்சு உட்கார மாட்டோம் பாருங்கள். கிளவர் குட் பை. டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து திரும்ப உங்களுக்கு இன்னைக்கு லைட்டாக தூரல் போட்டுரு வாக்கிங் போகிறப்போ. இருந்தாலும் சொட்டிங் அவ்வளோ பயங்கரமாகுது. காலையில் மழை, காலையில் எவ்வளோ நேரம் மழை தெரியல. எந்திரிச்சு பார்த்தா ரோடெல்லாம் தண்ணியாக இருந்துச்சு, காரெல்லாம் நனைஞ்சிருந்துச்சு, டூ வீலர்லாம் நனைஞ்சிருந்துச்சு. மழை மட்டும் இப்போ வாக்கிங் போகிறப்ப லைட்டாக தூரல் மட்டும் இருந்துச்சு. சரி ஓகே. சூரே
ஆ
எந்திரிச்சு உட்காரு பொறுமையாக. நான் பிடிச்சின்னு இருக்கேன், கை வலிக்குதுனுங்க. ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு, ஒரு ட்ரை பண்ணு. கிட்டத்தட்ட எந்திரிச்சு உட்காரதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுங்க. நான் பார்க்கலாம் எப்படி எந்திரிக்கிறேன்.
ஆ தாத்தா.
ஆ யார் தாத்தா?
தூணு குவானா.
யார் தாத்தா? அங்கே பாருங்க, மூத்திரம் ஃபுல்லாகிட்டு இருக்கு.
யாரு தாத்தா?
மூத்திர பை ஃபுல்லாகிட்டு இருக்கு. ம்
யாரு தாத்தா? பாபு தாத்தா, நானா தாத்தா.
யாருங்க தாத்தா? நீங்களே சொல்லுங்கள். அவன் தானே தாத்தா. அவனை எந்திரிச்சு உட்கார முடியல, அவன் தான் தாத்தா. நான் உட்காந்து
பாபா பாபா பூச்சி.
எங்கடா எங்க
வாட்ட பூச்சி.
பூச்சி இல்லைடா, அது என்ன பூச்சி தெரில. குளிருக்கு பூச்சி என்ன வருது காணுமே. எங்க
டாட்டான்னு தானா.
பட்டக்ஸில் பூச்சா என்ன உள்ளே இருக்கா பாரு பட்டக்ஸில்.
வாட்ட பூச்சி.
சரி நீ எந்திரிச்சு உட்காரு, நீ எந்திரிச்சு உட்கார, நான் போவேன். நீ எந்திரிச்சு உட்காரு.
வாட்ட பூச்சி பாபு.
வந்து போயிடுச்சா? ஓகே, நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குங்க. மழையாக இருக்காதோ, நடக்குமோ நடக்காதா, நடந்தால் தான் காசு. மேல்மருவத்தூரில் மேல்மருவத்தூரில் வந்து ப்ரோக்ராமு நான் புதன்கிழமை சாயங்காலம். இங்கேருந்து மழை இல்லைன்னா டூ வீலரில் போயிடுவேன். மழை இருந்துச்சுன்னா இங்கேருந்து கேளம்பாக்கம் போய்ட்டு கேளம்பாக்கத்துலேருந்து கிளாம்பாக்கம் அங்கேருந்து பஸ்ஸில் போயிடுவேன். அங்கே போய்ட்டு இறங்கிட்டு ஃபோன் பண்ணால் வந்து பிக்கப் பண்ணிட்டு சொன்னாங்க. ஒரு சின்ன கோயிலில் ஒரு திருவிழா மாதிரி பண்ணுறாங்க. வாங்க டிஆர் நீங்கள் வந்து பண்ணுங்கள். இவங்கெல்லாம் கூட ரஜினி கமல் லுக் லைக்கெல்லாம் போட மாட்டாங்க. அவங்களாம் பேமெண்ட்டு ஜாஸ்தி. எவ்வளோ தெரியுங்களா? நம்ப மாட்டீங்க. பதினஞ்சாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா அந்த மாதிரி வாங்குவாங்க. ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து Rajini Kamal, Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir, M G R sir, Sivaji sir, அவங்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. நம்மளாம் டி ராஜேந்தர், பாக்கியராஜ், நாகேஷ் அந்த மாதிரி லுக் லைக்கில் இருக்கிறதால கொஞ்சம் கம்மி. நாங்கள் ஒரு மூணாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டால ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா தான் தருவாங்க. பரவாயில்ல. அதெல்லாம் டிஆர் மார்னாச்சும் இருக்கணே, அது வரைக்கும் நம்ம வாய்ப்பெல்லாம் எதுவும் கிடைக்குது. சரி எந்திரிச்சு உட்கார் சூரி. கை வலி எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்கள். சூரிய அழகாக எந்திரிச்சு வரும். முடியாது, வயசாகுது இல்லை, ஒன்று ஒன்றா வரப்போ எந்திரிச்சு உட்காருவான்.
மாவிடுறம் வல்லவிடுறம்.
பா என்ன சொல்லிட்டீங்க ஆகுது.
நாண்டு தம்மி கட்ட.
நீ சாமிக்கிட்ட போறியா?
ஆ
எப்போ?
மவிடுறம்மா வல்ல விடுறோம்.
என்னோடய பேரை மாவீரன் பெருசாக வந்துட்டோம்னா சாமிகிட்ட போயிடுவாங்க. நான் மட்டும் நான் இங்கே இருக்க போகிறேன், நானும் சாமிகிட்ட போயிடுவேன்.
தூடுறா மே
நான் இருக்க மாட்டேன், நீ போயிட்டா நானும் போயிடுவேன், சூரியன் போயிட்டா நானும் போயிடுவேங்க. ஓகேவா? ஓகேவா? அப்போ மேலே வந்து கூட உன்னை கழுவி விடுவேன்.
தோந்தாய்
சரி, எந்திரி எந்திரி எந்திரி, டைம் ஆகுது. எந்திரி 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 எந்திரி. என்னது பா பாயில் என்ன வச்சுருக்க? ஏன்னா ஃபோன் ஒரு நிமிஷம் இருங்க. ம் எந்திரி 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 எந்திரி. மூக்க கம்மி ஒன்றும் பா நகம் பயங்கரம். சரி எந்திரி,
ஆ தப்பு
தப்பு. சரி எந்திரிச்சு உட்கார சொல்லி, எந்திரிச்சு உட்கார பார்க்க ட்ரை பண்ணு. ஒரே ட்ரை பண்ணு. எப்படி ஒரு மணி நேரம் அவங்க எந்திரிச்சு உட்காருது கிட்டத்தட்ட. எப்போ எந்திரிச்சு நான் வாக்கிங் போகிறப்ப எந்திரிச்சா நீ சரி ட்ரை பண்ணு. நான் தூக்கிட்டேன். எந்திரிச்சு உட்காரு. இந்த கை வலி இது கேமரா பிடிச்சிட்டு இருக்குது. அப்பா எந்திரிச்சு உட்காரு. வணக்கம் சொன்னோம், பத்து வணக்கம் சொல்லாமா? ஆ நான் கிளம்புறேன், கொஞ்சம் வேலை இருக்குது. தண்ணி சுடு தண்ணி ஊற்றணும்.
தோ
நான் வைக்க மாட்டேன், நீ எந்திரிச்சாதான் வைப்பேன்.
கம்மட கெம்மாடுறதோ
நீ எந்திரி, நான் வைக்கிறேன். ஆ குட் பாய். எந்திரி. அவ்வளோதான், படுத்துட்டான். முடியாது, ஒரு மணி நேரம் ஆகும். அந்த கடவுள் ஒருத்தர் இருந்தாருன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
போய் போய்
இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணலாம்? சூர்யா எந்திரி, சூரியே. சரி அந்த தண்ணி ஊற்றிட்டா உனக்கு, நீ பொறுமையாக எந்திரி. சொல்கிறேன், நீ எந்திரிக்க முடியாது அவனால்.
ரா
ஒரு எந்திரிச்சு ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு அவன் எந்திரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அதான் அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இந்த காலெல்லாம் சரியாகணும். கால் பாருங்க, குழந்த மாதிரியே இருக்கும் கால். இந்த கால் நட நடந்தால் தானே அப்படியே ஜில்லுன்னு இருக்கும்.
ஆயு கொஞ்சம்
பாயில் பாயில கா பாயில கால் வை, தலையில் கை கால் வைக்காத. இந்த இங்கே வச்சு.
நேட்டாவே
அதாவது எப்படி திட்டுறான் பாருங்க என்ன, மானங்கெட்ட நாய், பிச்சைக்காரா, என்னென்ன திட்டுவான் தெரியுங்களா என்ன? கை வச்சா மட்டும் கோவம் வந்துடும். மூஞ்சில் கை வச்சு தள்ளுவேன்.
மா தாயே
அம்மா தாயே நான் பிச்சைக்காரனா பாருங்க.
அம்மே நானும் நானும்
நானும் தான், நீ பிச்சைக்காரன், நானும் தான் பிச்சைக்காரன். சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு. அப்புறம் எந்திரிச்சு உட்காரன்னு சொல்லு.
குடும்பம் நான் ஒன்று
ஆ அப்புறம் எந்திரிச்சு உட்காரன்னு சொல்லு.
பேச்சக்கார நான் குடும்பம் நான் ஒன்று
நாங்களாம் பிச்சைக்கார குடும்பம், அதை சொல்கிறான்.
குடும்பம் நான் ஒன்று
ஆ ஸோ
நான் ஒன்று குடும்பம்.
நீ ஒன்று, அப்புறம் பன்னு எந்திரிச்சு துண்ணு, ஃபேன் போட்டு எந்திரிச்சு உட்கார். ஃபேன் போட்டால் நல்லா காற்று வரும் உள்ள. ஆ நல்லா வருதா? அப்பப்போ விசில் விடுவேன். ஆ ஜில்லு.
பாபு கம்முட்டா பாபு பாபு கபட்ரா.
ஆ ஜில் நல்லா காற்று நீர் நல்லா காற்று. ஆ ஜிலு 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 ஆ ஜிலு. ஏ எந்திரிச்சு உட்காரேன் கோவத்தில். ஆ ஜிலு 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 ஆ ஜிலு ஜிலு எந்திரிச்சு உட்காரேன். கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு உட்காரேன். இவ்வளோ நேரம் கேட்குறேன் எந்திர அப்பா அடி சக்ஸஸ்ஃபுல். ஐயோ தூங்கிட்டான் மறுபடியும். தண்ணி ஆயிடுச்சு. சவுண்டு கேட்குதா? தண்ணி சவுண்டு உங்களுக்கு? ஸோ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சா? மறுபடியும் முப்பது நிமிஷம் தண்ணி ஊற்றுவேன்.
டூ மூணு டூ
மறுபடியும் முப்பது மூணு வாட்டி முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம்.
பேச்சு வை.
நான் பேஸ்ட்டு வைக்கிறேன், தண்ணி ஊற்றுறேன், நீ எந்திரிச்சு உட்காந்தா தானே. எந்திரிச்சு உட்கார்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். அவன் என்ன திட்டுறான். சரி பரவாயில்ல, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு. பொறுமை எந்திரி, பாய் சொல்லு.
Bye. I do do.
சாரிங்க, அவன் எந்திரிச்சு உட்காரதுக்கு லேட் ஆகும். தண்ணி ஊற்றிட்டு எந்திரிச்சு பேஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இன்றைக்கி வாக்கிங் கொஞ்சம் கம்மியாக தான் போனேன், ரொம்பலாம் போகிறேன்னு சொல்ல முடியல. வழுக்குது, லைட்டாக தூர போட்டதால் ஓட முடியல. சும்மா ஜஸ்ட் அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வந்துட்டேன். கஷ்டமோ நஷ்டமோ நேற்று ஒரு நாள் வாக்கிங் போவே இல்லை, சுத்தம் முடியல என்னால் உடம்பு. இன்றைக்கி அதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போயிட்டு வந்துட்டேன். போகிறது மட்டும்தான் அங்கே சோம்பேறித்தனமாக இருக்கும். போயிட்டா ஒரு பதினஞ்சு ரவுண்டு சுற்றிடலாம். Good boy, good bye, good bye, good bye, good bye. எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சு உட்காரான் பாருங்க. ஏன்னா வயசாகுது, அவனுக்கும் வயசாகுது, எனக்கும் வயசாகுது,
எப்போ ஆனா இல்ல எப்பல மாவி அடம் வாய மாவி அடம் வாழோடும்.
தாத்தா ஆயிட்டான். ம் சரி, இப்படி இருப்பான்.
எப்பல டைமுக்கு டைம்.
டைம் இருக்க மாவீரம் வளர்றதுக்கு இல்லை. சரி பாய் சொல்லு.
ஐயோ லூடு.
கிருஷ்ண மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க. சரி நீ சாமி தானே, ஆசீர்வாதம் பண்ணு, எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணு, நல்லா இருக்கும்.
தோதாய்
காலையில் வெறுப்பேத்துது. பாய் சொல்லு, பாய்.
தோதாய்.
ஆசீர்வாதம் பண்ணுறான். ஆசீர்வாதம் பண்ணுற சாமி நான் கோவம். ஆசீர்வாதம் பண்ணு, நல்லா இருங்க சொல்லு, எல்லாமே நல்லா இருங்க.
ம்
ஆ அப்படியே பாபா மாதிரி இருக்கான் பாருங்க. ஆசீர்வாதம் பண்ணு.
தோந்தாய் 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 தோந்தாய்
ஒரே வாட்டி, ஒரே வாட்டி, ஒரே வாட்டி, ஒரு வாட்டி, ஒரே வாட்டி. ஓகே பாய்ங்க. கத்த ஆரம்பிச்சிட்டா இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இல்லை சாமி மாதிரி உட்காந்துருக்கானா பாபா மாதிரி ஆசீர்வாதம் பண்ண நல்லா இருக்கும்.
தோந்தாய்.
சரி பாய் சொல்லு, பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஓகே பாய்ங்க. அச்சுரா விட்டாங்க நேரத்தில் குளிப்பாட்டினவங்க கரெக்டாக இருக்கும்.